ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு என்ன கற்றுக்கொள்வதுன்னு பார்த்தீங்கன்னா, பழங்களை அவற்றின் சரியான உருவத்தோடு இணைத்து வண்ணம் தீட்டி பெயர் எழுதலாம். இப்போ ரெடி ஆயிட்டிங்களா? இப்போ முதல்ல பார்க்கறது என்ன பழம் சொல்லுங்க பார்ப்போம். ஆப்பிள். இப்போ நம்ம படத்தோடு இணைச்சிடலாம். இணைத்த பிறகு நம்ம கலர் அடிக்கலாம், அதாவது வண்ணம் தீட்டலாம். வண்ணம் தீட்டியதுக்கப்புறம் நம்ம பெயர் எழுதலாம். ஆ இப் பி இல், ஆப்பிள். இப்போ நம்ம அழகாக எழுதிட்டோம். அடுத்து ஆரஞ்சு. இப்போ இணைச்சிடலாம். இப்போ நம்ம இணைச்சிட்டோம். இப்போ வண்ணம் தீட்டிடலாமா? வண்ணம் தீட்டியாச்சு. இப்போ பெயர் எழுதலாம். ஆ ரா இஞ்ச் சு, ஆரஞ்சு. ஆ ரா இஞ்சு, ஆரஞ்சு. அடுத்து நீங்கள் பார்க்கிறது திராட்சை. இப்போ நம்ம உருவத்தோடு இணைச்சிக்கலாம். இப்போ நம்ம இணைச்சிட்டோம். அடுத்தது வண்ணம் தீட்டலாம். பெயர் எழுதலாமா? தி ரா it சை, திராட்சை. அடுத்து பாருங்க, அடுத்து என்ன இருக்கு? மாம்பழம். இப்போ நம்ம உருவத்தோடு இணைச்சிக்கலாம். இப்போ வண்ணம் தீட்டலாம். வண்ணம் தீட்டியாச்சு. இப்போ நம்ம பெயர் எழுதலாம். மா இம் பா ழா இம், மாம்பழம். அடுத்து பாருங்க, இப்போ உருவத்தோடு இணைச்சிடலாம். வண்ணம் தீட்டலாம். வண்ணம் தீட்டியாச்சு. அடுத்தது பெயர் எழுதலாம். கோ இ யா, கொய்யா. அடுத்த படம் வாழைப்பழம். இப்போ படத்துக்கூட இணைச்சிடலாம். இணைச்சிட்டோம். அடுத்தது வண்ணம் தீட்டலாம். ம் வண்ணம் தீட்டியாச்சு. இப்போ நம்ம பெயர் எழுதலாம். வா ழை இப் பா ழா இம், வாழைப்பழம்.
குட்டீஸ், அழகா நீங்கள் உருவத்தோடு இணைச்சு வண்ணம் தீட்டி பெயர் எழுதிட்டீங்க. குழந்தைகளா, உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்கும். நீங்கள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா விஷயத்த நீங்கள் நிறையா தமிழில் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.